கேப்டன் என்ற ஒரு மாமனிதன் மலை நேற்றைய தினம் சாய்ந்து விட்டது. இன்று இவ்வுலகத்தை விட்டு சென்றாலும் அவர் இருக்கும் தலைமுறையில் பல ஆயிரம் மக்களுக்கு பல பேருக்கு நன்மைகள் செய்து பல பேர் பசியை போக்கிய ஒரு தர்ம புண்ணியவான் கொடைவள்ளல் கர்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவரை போல ஒரு நல்ல மனிதன் இவ்வுலகில் நமக்கு பிறப்பதில்லை. எம்ஜிஆர் என்று கூறுவார்கள், கருப்பு எம்ஜிஆர் என்று நாம் கூறுகிறோம். அவர் எம்ஜிஆருக்கு மேலே ஒரு படி உயர்ந்த ஒரு உள்ளம் படைத்த ஒரு நல்ல மனிதன் தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் நம்மை விட்டு சென்று விட்டார் என்று நாம் வருந்த வேண்டாம், நம்முள்ளே தான் இருப்பார். எப்போதும் அதிகமாக ஏழை மக்கள்கள், பாமர மக்கள்கள் அவங்க கஷ்டத்தை எப்போதும் போக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக தெரிந்தவர் தான். ஆறாத பசி, மக்களின் வறுமையை நினைத்தவர். அந்த வறுமையிலும் அவர் ஏழைகளுக்கு அதிகமாக உதவக்கூடியவர். மக்களின் வருத்தத்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்றுமே ஆராதனையாக நினைத்து கொண்டிருப்பார். இப்படி இருக்கும் காலகட்டத்தில் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை நாம் எண்ணும் போது, நம் நினைவில் வரும்போது இனி காலத்துக்கு மாறாது. ஆகஸ்ட் 25 என்றாலே வறுமை ஒழிப்பு தினமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பசியை எல்லா மக்களுக்கும் போக்குவார். அப்படி ஒரு நல்ல மனிதன், ஒரு நல்ல தர்ம புண்ணியவன், குடைவள்ளல் கர்ணன் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு இப்படி ஒரு நல்ல மனிதனை நாம் நினைக்கும் போது நடிகர் என்று சொல்வதை விட திரைத்துறையிலும் நல்ல பேர், அரசியலும் சரி, மக்களிலும் ஒரு நல்ல பேர் வாங்கி பேரும் புகழும் ஆற்றிய ஒரு நல்ல மனிதன் லெஸ்ட் அடிக்கிறார். அயராத ஒரு உழைத்த மனிதன் தான் இன்று இரவு முழுவதும் தூங்கி கொண்டிருக்கிறார் கேப்டன்.